பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து உரச்செலவு வந்து அதிகமாக ஆகுது, பயிரில் நிறையா நோய் வருது, அதை கட்டுப்படுத்துகிற மாதிரி குறைஞ்ச செலவில் ஏதாவது உரங்களை கொடுங்க அப்படின்ட்டு நிறையா விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஆயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு அனைத்துமே, அதாவது அசோஸ்பைரலம் வந்து தலைச்சத்து, பாஸ்போ பாக்டீரியா வந்து மணிச்சத்து, பொட்டாஸ் பாக்டீரியா வந்து சாம்பல் சத்து, சூடோமோனஸ் இலையை பாதுகாக்கிறது, விரிடி வந்து வேரை பாதுகாக்கிறது, அப்புறம் பேசிலோமைசிஸ் வந்து நூற்புழு பாதுகாக்கிறது, அப்புறம் வேம் வந்து மண்ணில் இருக்கிற சத்துக்களையும் வேரையும் பாதுகாக்கிறது, அஞ்சு கிலோ வேம், இது எல்லாமே சேர்த்து ஆயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு ஊட்டமேற்றப்பட்ட தொழு உரம் செஞ்சு நீங்கள் காட்டில் வீசுங்கன்னு விவசாயிகள்கிட்ட சொல்லி தான் நிறைய வரவேற்பு நிறையா செஞ்சுட்டு இருந்தாங்க. நேற்று ஒரு விவசாயி வந்து நம்ம கடைக்கு வந்திருந்தார். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டார், குப்பையில் கலக்கிறேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு போயிட்டார். நேற்று வந்த ஒரு பேச்சு வாக்கில் என்னன்னாருன்னா, எல்லாம் போட்டுட்டுனா ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னாரு. எப்படி போட்டீங்க அப்படின்னு அவர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்னா, ரெண்டு லோடு டிராக்டரில் குப்பையை வாங்கினேன், அதுக்கப்புறம் இதையெல்லாம் மேலே இறச்சி விட்டு மீதி ரெண்டு லோடை அப்படியே அது மேலே கொட்டி வச்சுட்டு ஒரு வாரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வீசி விட்டேன், இது கரெக்டா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஆனால் நீங்கள் செஞ்சது நூறு சதவீதம் தவறு, நீங்கள் வாங்கின பணம் ரெண்டாயிரம் ரூபா வேஸ்ட் அப்படின்னு சொன்னேன். என்னன்னா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட பதில் கேள்வியை கேட்டார். நிறைய விவசாயிகள் தவறுதலாக புரிஞ்சுக்கிறாங்க. தயவு செய்து விவசாயிகள் இந்த தவறை செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னா, ஒரு ரெண்டு லோடு குப்பையை கொட்டி விட்டுட்டு அது மேலே அப்படியே போட்டு விட்டுட்டு மறுபடியும் குப்பையை போட்டோம் அப்படின்னா அந்த குப்பையில ஜூடு நிறையா இருக்கும், ஆவி பறக்கும். அந்த ஆவிக்கு இந்த அசோஸ்பைரலமோ பாஸ்போ பாக்டீரியோ பொட்டாஸ் பாக்டீரியோ வேம் எதுவுமே உயிரோட இருக்காது. தயவு செய்து தயவு செய்து அந்த தவறை பண்ண வேண்டாம். நீங்க என்ன பண்ண வேணும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு லோடு குப்பை நம்ம கொட்டலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, டிராக்டர் வரும், டிராக்டர் வந்தோடனே கொட்ட சொல்லிடுங்க. கொட்டினதுக்கு அப்புறமா சாயந்தரமா அந்த ரெண்டு லோடுல இருந்து ஒரு நூறு கிலோ குப்பை, மக்கின குப்பையா, கல் கண்ணாடி சத்த சருவு இதெல்லாம் இல்லாம மக்கின குப்பையா ஒரு நூறு கிலோ போதும். நூறு கிலோவை எடுத்து நிழல்ல அப்படியே பரப்பி விடுங்க. பரப்புனதுக்கு அப்புறமா இதெல்லாம் போட்டு விட்டு அப்படியே நல்லா கலரி விட்டுட்டு ஒரு மம்டியை வச்சு மெதுவாக கலரி விட்டுட்டு தண்ணியை விட்டு மேலே ஒரு கித்தாஞ்சாக்கை போட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. இதனோட ஹைட்டு போகக்கூடாது. இந்த குப்பை வந்து நல்லா குட்டாட்ட குட்டி வைக்கக்கூடாது. பரவலாக நூறு கிலோவை எப்படி இருக்கணும், பரவலாக இருக்கணும். அப்பத்தான் வந்து ஜூடு ஆகாது. நீங்கள் நல்லா குட்டா குட்டி வச்சுக்கினா குப்பை ஜூடாகும். அந்த ஜூடுல இந்த நுண்ணுயிர்கள் இறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஈரப்பதம் மிக மிக முக்கியமானதா ஒன்று இருக்கு. அதனால நம்ம வாங்கிட்டு வந்த உடனேயே குப்பையிலேயே டிராக்டர்லேயே கொட்டி கலக்கிறது வந்து தவறான முறை.
இந்த நூறு கிலோ குப்பையை ஒரு வாரத்துக்கு நீங்கள் அப்படியே நிழல்ல வச்சுட்டு இருங்க. அந்த ரெண்டு லோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு லோடு குப்பையை வேணால் நீங்கள் வந்த அன்னைக்கே இதுலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா அப்படியே காடு ஃபுல்லாக இறச்சி விட்டுட்டு நல்லா தண்ணியை கட்டி விட்டுருங்க. தண்ணி கட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குப்பை மேலாப்பில் இருக்கும். அதில் தண்ணி கட்டினதுக்கு அப்புறம் ஈரப்பதமெல்லாம் அந்த குப்பை மேலே ஏறினதுக்கு அப்புறம் அந்த குப்பை வந்து கூலிங் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு வாரம் கழிச்சு இந்த நூறு கிலோ குப்பை இருக்குது பார்த்தீங்களா, இந்த குப்பை வந்து நம்ம யூரியா இறக்கிற மாதிரி சும்மா காடு ஃபுல்லாக பரவலாக இறக்கி விட்டீங்க அப்படின்னா அந்த குப்பை மேலேயே இது போய் கோர ஆரம்பிச்சுக்கும். அந்த குப்பையிலேயே இந்த நுண்ணுயிர்கள் அப்படியே பரவ ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு டிராக்டர் குப்பையிலேயே இதை கலந்துடலான்னு நினைச்சீங்கன்னா உங்க காசு விரயம் ஆயிரும். இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நாற்பது ரூபா. இது வந்து ஒவ்வொரு கிலோ ஆறு பொருளும் இந்த வேம் அஞ்சு கிலோவும் ஆயிரத்தி நாற்பது ரூபா. இது வந்து எல்லா வகையான சத்துக்களும் இருக்கும். ஊட்டமேற்றப்பட்ட தொழு உரம் வீடியோவில் கூட உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதை மாதிரி பார்த்து செலவுகளை குறைச்சி நல்ல லாபத்தை நீங்கள் எடுக்க வேணும். என்னால் இதெல்லாம் முடியல அப்படின்னா நம்மளே வந்து மண்புழு உரத்தில் ஊட்டமேற்றப்பட்ட தொழு உரம் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். தேவைன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்பி வைக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே இதை வாங்கி பண்ணுங்க. எங்கே கிடைச்சாலும் நீங்கள் கவர்மெண்ட்ல கூட இருக்குது, இது எல்லா பொருளும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய பொருள்கள் தான். இந்த பொருளை நீங்களே வெளியே வாங்கி குப்பையில கலந்து வச்சு வீசி நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம். ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.